சார் போதும், கரூர்ல போனுச்சுல ஒரு 41 உசுறு, அந்த 41 உசுரோட அப்படியே நிக்கட்டும். ஆனா இவங்க இப்ப பண்றதையெல்லாம் பாக்குறப்ப பயமா இருக்கு. கரூர்ல போன உசுரை விட, அது உள்ள போன உசுரை விட இப்ப வெளியில இந்த பிரச்சனையினால ஏகப்பட்ட உசுறு போகுமோ, பயமா இருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல, எந்த ஒரு தலைவனும் தன்னோட தொண்டை சாவணும்னு நினைக்க மாட்டான்ட்டு. அது எல்லாருக்கும் பொருந்தும், புரியுதா? முக்கியமா இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்க அரசியல் தலைவர்கள். அது மட்டும் இல்லாம இதை போட்டு சக்க புளி புளிஞ்சிட்டு இருக்காங்க யூடியூப்ல, அவங்களுக்கு சேர்த்துதான். தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. முக்கியமா தலைவர்கள் அவங்களோட கட்சிக்காரங்களை கண்ட்ரோல்ல வைங்க. தவெக தலைவருக்கும் வேண்டுகோள், ஐயா திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்காப்புல இல்ல, அவருக்கும் இந்த வேண்டுகோள். ஏன்னா இப்போ ஒரு போஸ்டர் ஒன்று அடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒன்று, அதாவது கொலையாளியை கைது செய், தப்பி ஓடிய கொலையாளியை அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட். அந்த போஸ்டர்ல ஒரு பையன், அதாவது அந்த பையன் வந்து திமுகவை சேர்ந்தவனா சொல்றாங்க, அங்க அந்த இதுல சொல்றாங்க. அந்த பையனை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க போல, இந்த ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டி. அவங்க மிரட்டினதா ஒரு செய்தி பாலிமர்ல போட்டிருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு பயந்து அந்த பையன் தூக்குல தூங்கிட்டானான், செத்துட்டான். பரத்வாஜ்னு பேரு, பரத்ராஜோ பரத்வாஜோ, சின்ன பையன் தூக்குல தூங்கிட்டான். இப்ப 4 பேர் மேல கேஸு ஃபைல் ஆயிருக்கு. இன்னொரு இடத்துல தவெக நிர்வாகி ஒருத்தரோட வீட்டு கதவை வீட்டுல பெட்ரோலை ஊத்தி எரிச்சிருக்காங்க. பெட்ரோல் வெளியில இருக்க வண்டியும் போயிருச்சு. இது ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட்டா இருந்தா பரவாயில்ல, அதாவது இந்த சொல்லுவாங்களே கருத்தா, அதாவது இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, இதுல என்னென்ன பாலிடிக்ஸ் இருக்கு, அப்படி போனா பரவாயில்ல. இது ஒரு பொலிட்டிக்கல் வாரா மாறி போயிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இந்த ஆதவர்ஜுனா சொன்னாப்புல இல்லையா, புரட்சி வெடிக்கிட்டு அவன் பொங்குறாங்க. இப்ப ஏன் பொங்குறாங்கன்னு தெரியல. முதல்ல எல்லாரும் இந்த 2 பேர், முக்கியமா இந்த 2 பேரும், திமுக சைட்லையும் சரி தவெக சைட்லையும் சரி, நீங்க பகிரங்கமா முதல்ல ஒரு அறிக்கையை விடுங்க. எவனும் எதுவும் பேசக்கூடாது. இதை பத்தி யாரு எதுவும் புரளிய வதந்திய கலப்பக்கூடாது. இதை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு, சார் எல்லா ஊர்லயும் இப்ப இருக்கிறாங்க. முக்கியமா பார்த்தா ரோட்ல பார்த்தா சண்டை போட்டு அடிச்சுக்குவாங்க போல, இளவட்ட பசங்க எல்லாரும் அவன் அவன் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இது வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு நம்மள.
இது ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனை முதல்ல யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை முடிக்க பார்க்குறாங்களா, அந்த பிரச்சனையை தாண்டி இந்த பிரச்சனையை மேற்கொண்டு பெருசாக்கத்தான் எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாமெல்லாம் பேசுறதுனால இந்த பிரச்சனை தீர்ந்து போயிருமா? இல்ல நாம தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண போறோமா? எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா எல்லாரும் இதை வச்சு அரசியல் பண்ணலாம் சார், தப்பு இல்லை. ஆனா அந்த அரசியல் பண்றேன்ற அந்த பேர்ல எங்கேயும் போய் ஆபத்தை யாருக்கும் முடிஞ்சிடக்கூடாது. உசுறு போயிட்டு இருக்கு. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களால முடியல அப்படின்னா அப்புறம் அந்த தலைமையில நம்ம உட்கார்ந்து இருக்கிறது அது வேஸ்ட்டு. உங்க பேச்சுக்கு அவங்க கட்டுப்பட மாட்டேன்றாங்கன்னா அப்புறம் நீங்க கட்சியை நடத்தி என்ன புண்ணியம்? ஆளாள் அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க பண்ணீங்கன்னா அது நான் பண்ண மாதிரி பழி என் மேல விழுகும். தயவு செய்து சொல்லுங்க, தப்பே கிடையாது. அதுக்கிடையில இடையில என்ன வேணாலும் நீங்க அரசியல் பண்ணிக்கலாம். ஆனா இந்த அரசியல்னால சில பேர் தேவையில்லாம அவங்களோட உசுரை கையில புடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இப்ப என்ன ஆகுன்றது தெரியல. இது வதந்தியா இல்ல புரளியா உண்மையா பொய்யா என்ன ஏதுன்னே தெரியாம உசுறுகள் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அந்த உசுரை காப்பாற்றுற வழியை ட்ரை.